Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்து செய்யுள் முடிச்சாச்சு, அடுத்து உரைநடை பார்க்கலாம் வாங்க. சிறகின் ஓசை, இது வந்து உரைநடை. ஓகே, பறவைகள் இடம்பெயர்தலை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலன் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த மூணு நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பொதுவாக பறவைகள் வந்து எப்படி எதை எந்த திசையை நோக்கி வந்து வலசை போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கில் இருந்து தெற்கும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போதல் செய்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த பறவைகள் வந்து வலசை போகும்போது அதோடைய உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அடையுதுன்னு பார்த்தீங்கன்னா தலையில் வந்து இறகு சிறகு வளர்தல். ஓகேங்களா? அடுத்து இறகுகளுடைய நிறம் மாறுதாம். அடுத்து உடலில் வந்து கற்றையாக வந்து முடி வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. சிறகை வந்து அடிக்காமலே கடலை கூட தாண்டக்கூடிய பறவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் பறவை. ஓகே, கடல், கப்பல், இதை வந்து நல்லா ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து நானூ நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கூளைக்கடா கூளைக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. கடற்கொள்ளை பறவை அப்படி கடற்கொள்ளை பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சக்தி முத்த புலவர் வந்து என்ன பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படிங்கிற பாடலில் பாடியிருக்காரு இந்த பறவைகளை பற்றி. ஓகேங்களா? அடுத்து தென் திசை குமரி அடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்று என்னும் அடிகள் பற பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிக்கிறது. ஓகேங்களா? பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிக்கும் பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென் திசை ஏ குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின் அப்படிங்கிற பாடல். ஓகே, அடுத்து தற்போது வெகுவாக அலை அழிந்து வரும் பறவை இனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டி தான் வாழும். மொத்தம் வந்து மூணுலேருந்து ஆறு முட்டை வரைக்கும் ஒரே சமயத்தில் இடும். அதை வந்து பதினான்கு நாட்கள் அடைகாத்து வரும்னு சொல்கிறாங்க. இதோடைய வாழ்நாள் காலம் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு வருஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாடலை பாடியவர் பார்த்திங்கன்னா நம்ம பாரதியார் தான். அடுத்து இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தனது வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு என்ன பேர் இட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிட் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படிங்கிற பெயரை இட்டிருக்காரு. உலகிலேயே நெடுந்தொலைவு செல்லும் பறவை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா ஆலா. ஓகேங்களா? அது வந்து மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பயணம் செய்யும்.
இந்த பறவை பற்றிய படிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தனாலஜி. ஓகேங்களா? அடுத்து ஒன் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் தட்பம் கூட்டல் வெப்பம். வேதியுரங்கள் சொல்லை பிரிக்கிறதும் கிடைக்கும் சொல் வேதி கூட்டல் உரங்கள். தரை கூட்டல் இறங்கும்னு சொல்ல பிரிச்சு சேர்த்து எழுதணும்னா தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வந்து சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா துருவ பகுதி. ஓகேங்களா? அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிகலா. நாற்ப நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் தரையிறங்காமல் கடல் கடல்ல பறக்கும் அப்படிங்கிறது வந்து என்னன்னா கப்பல் பறவை. ஓகேங்களா? அதை வந்து கூளைக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பறவை பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சக்தி முத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்தலுக்கு என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா வலசை போதல் அப்படிங்கிற பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சலீம் அலி. ஓகேங்களா? அடுத்து பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று தட்ப வெப்பநிலை, உணவு, இனப்பெருக்கம். இதுக்காக தான் அது வலசை போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோவில் நம்ம உரைநடை முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம துணைப்பாடம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.